கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஓசியா 11:4. மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். தேவனுடைய அன்பு என்பது கயிற்றுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. மனிதரை அன்பின் கயிறால் கட்டி இழுக்க வேண்டியதின் அவசியம். அவர்கள் கழுத்துகளின் மேல் நுகத்தடி இருக்கிறது. ஓசியா 11:4 வாசிக்கிறோம். அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரைப் போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன் என்று. இதற்காகவே இந்த அன்பின் கயிறு. நுகம் என்பது தவிர்க்க முடியாத சுமை அல்லது பாரத்தை குறிக்கிறது. மனிதர்களாய் நாம் பலவிதமான சுமைகளை சுமக்கின்றோம். மத்தேயு 23:4 வாசிக்கிறோம். சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள். எல்லா சுமைகளுக்கு மேலாக பாவம் மனுஷருக்கு பெரும் சுமையாக உள்ளது. சங்கீதம் 38:4 வாசிக்கிறோம். என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று, அவைகள் பார சுமையைப் போல என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று என்று தாவீது சொல்கிறார். பாவம் என்னும் பார சுமை நம்மை சோர்ந்து போக பண்ணும். நாம் பாவிகளாய் இருக்கையில் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். அவருடைய அன்பின் கயிர்களால் நம்மை கட்டி இழுத்து நம்மை பாரத்திலிருந்து விடுவிக்கிறார். மத்தேயு 11:28 வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அவரிடத்தில் மனம் வருந்தி வரும் எந்த பாவியும் இயேசு கிறிஸ்து மன்னித்து பாவ பாரத்தை நீக்கி புதிய வாழ்வை தருகிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 5:22 வாசிக்கிறோம். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்து கொள்ளும், தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட பாவ கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தாலும் அவருடைய அன்பின் கயிறுகள் நம்மை விடுவிக்கும். அன்போ சகல பாவங்களை மூடும் என்று நீதிமொழிகள் 10:12 வாசிக்கிறோம். இஸ்ரவேல் இளைஞனாயிருந்தபோது நான் அவனை நேசித்தேன் என்று ஓசியா 11:1 வாசிக்கிறோம். அவருடைய அன்பு நம்மேல் மாறவில்லை. நாம் அந்த அன்பை விட்டு விலகி சென்றாலும் அவருடைய அன்பின் கயிறுகளால் நம்மை இழுத்து கொண்டார். ஓசியா 11:4 வாசிக்கிறோம். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.